Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ண ப்ளவுஸ்லேருந்து பாருங்கள் ஒரு சின்ன டிப்ஸு. இப்போ இந்த கஸ்டமருடைய கழுத்து பகுதி பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து லென்த்தாக தான் கழுத்து பகுதி வச்சுருக்காங்க. இந்த ப்ளவுஸுடைய மெட்டீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெல்வெட் ப்ளவுஸு. வெல்வெட் ப்ளவுஸில் வந்து சேம் கிளாத்தில் வந்து நாட் வச்சா நல்லாவே இருக்காது. சப்போஸ் நாட் வேணும்னு நினைக்கிறவங்க ஃபேன்சியாக நம்ம வந்து ரெடிமேடாக வாங்கி வச்சுக்கலாம். இப்போ வந்து கழுத்துடைய நீளம் வந்து கிட்டத்தட்ட எத்தனை இன்ச் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக கரெக்டாக ஒரு பன்னெண்டு இன்ச்சுக்கு கழுத்துடைய நீளம் வந்து இருக்குது. இப்போ நாட் இல்லாமல் எப்படி நம்ம வந்து ஷோல்டர்லேருந்து இறங்காமல் ப்ளவுஸ் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நமக்கு வந்து நாட் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து லைனிங் கிளாத்தில் இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ், அதாவது அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒன்னே கால் இன்ச்சுக்கு கட் பண்ணியிருக்கேன். நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அதாவது அஞ்சு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த நீளம் வந்து எந்த அளவுடைய நீளம் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த கழுத்து ஷோல்டர்லேருந்து இந்த ஆம் பகுதி நம்ம வந்து ஷோல்டர் பக்கத்தில் கை ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த உயரத்துக்கு ஒரு ஆஃப் இன்ச் கால் இன்ச் உள்பக்கமாக இந்த மாதிரி நமக்கு வந்து இந்த இடத்துல இருந்து கரெக்டாக கையுடைய சுற்றளவு வர்ற இடம் வரைக்கும் நமக்கு உயரம் இருந்தால் போதும். இந்த மாதிரி இப்படி ஒன்னே கால் இன்ச்சுக்கு எடுத்துருக்கிற கிளாத்தை ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு முன்பக்கமாக நான் மடித்து ரெண்டு சைட்லும் பார்த்தீங்கன்னா கால் கால் இன்ச்சுக்கு, அதாவது நம்ம வந்து பைப்பிங் எல்லாம் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கால் கால் இன்ச்சுக்கு உள்பக்கமாக மடித்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேக் சைட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு உள்பக்கமாக மடித்து ரெண்டு சைடில் ஒரு கால் கால் இன்ச்சுக்கு உள்பக்கமாக மடித்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டு சைடும் கால் கால் இன்ச்சுக்கு மடித்து ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு ஒரே அளவில் கிளாத் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மடித்து நான் வந்து சென்டரில் ஒரு சென்டராக கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு கிளாத் இருக்குது. இப்போ நம்ம மடித்து ஸ்டிச் பண்ண இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஷோல்டர் பார்த்து இருக்கிற மாதிரி நமக்கு இருக்கணும். கட் பண்ண துணி வந்து இந்த கையுடைய சுற்றளவு நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்த பார்த்த மாதிரி நமக்கு இருக்கணும். இப்போ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருக்கு வெளியே நமக்கு தெரியக்கூடாது. இது வந்து இந்த ப்ரெஸ் பட்டன் இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ரெஸ் பட்டன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கிளாத்தை வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ இந்த ஷோல்டர் இடத்துல கரெக்டாக நம்ம கையை ஜாயிண்ட் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச் வந்து ஸ்ட்ராங்காக போட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். இதே மாதிரி நான் வந்து இன்னொரு பக்கத்துலேயும் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுலேயும் ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுதான் ப்ரெஸ் பட்டன். இது வந்து இந்த ப்ரெஸ் பட்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட்டு கடையில் நமக்கு கிடைக்கும், பட்டன் ஹவுஸ்லேயும் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த ப்ரெஸ் பட்டன் வந்து இப்படி தனித்தனியாக கழட்டி வச்சுக்கிறேன். இது வந்து இப்போ ஒரு சைடு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம வந்து ஊசி நூல் கோர்த்து எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி ப்ரெஸ் பட்டன் வந்து ரெண்டு பீஸ் இருக்கும். இது வந்து கீழ்ப்பக்கமாகவும் இந்த ஹோல்ஸ் இருக்கிற இடம் வந்து மேல் பக்கமாகவும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ இந்த பட்டன் மாதிரி இருக்கிற இடத்த வந்து கரெக்டாக நம்ம வந்து இந்த இடத்துல வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங்க்காக இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல் வழியாக தான் நம்ம வந்து ஊசி நூல் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். நல்லா ஸ்ட்ராங்காக ரெண்டு மூணு ஸ்டிச் பண்ணி ஸ்ட்ராங்காக ஸ்டிச்சிங் வந்து நம்ம பண்ணிடலாம். இப்போ திரும்பவும் நூலை வந்து நாட் போட்டதுக்கு பிறகு இந்த மேல் பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா நம்ம ஸ்டிச் பண்ண கிளாத்து, அந்த இடத்துல வந்து இந்த ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி ப்ரெஸ் பட்டனை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணாதான் ப்ளவுஸ் வந்து வாஷ் பண்ணினாலும் நமக்கு வந்து இந்த பட்டன் வந்து கட் ஆகாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ஸ்டிச் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக நாட் போட்டுட்டு நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கத்துலேயும் நம்ம வந்து ப்ரெஸ் பட்டன் வந்து ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு இந்த மாதிரி நம்ம வந்து ப்ளவுஸை பயன்படுத்தும் போது நம்மளுடைய பிரைசி வந்து இந்த சென்டரில் இருக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய பிரைசி வந்து உள்பக்கமாக கவர் ஆகிற மாதிரி நம்ம வந்து இந்த ப்ரெஸ் பட்டனை வந்து இந்த மாதிரி நம்ம லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வெளி வெளி சைடும் வந்து ஒன்றும் தெரியாது. அதே மாதிரி ஷோல்டர் விட்டு நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் வந்து இறங்காமல் பிரைசி பிடிச்சிட்டு கச்சிதமாக நமக்கு இருக்கும். பேக் சைடில் வந்து நாட்டு வேண்டாம், நாட்டு இல்லாமல் அதே மாதிரி ஷோல்டர் பக்கம் வந்து நமக்கு சரியாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பட்டனை வந்து ப்ளவுஸுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். கழுத்தும் இறக்கம் அதிகமாக வேணும், அதே மாதிரி நாட்டு நமக்கு வேண்டாம், ஷோல்டர் வந்து விலகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரெஸ் பட்டனை வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். Thank you.